பெட்ரோல் டீசல் விலை உயர்வு குறித்து மோடியிடம் கேட்டால் வாய் திறப்பது கிடையாது. மத்திய இணையமைச்சர் முருகனிடம் கேட்டால் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என கூறுகிறார் என திண்டுக்கல்லில் மாநில சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி சார்பில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவு திரட்டும் வகையில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாநில சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் திண்டுக்கல் மேட்டுப்பட்டி பகுதியில் பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது அவர் பேசுகையில், கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். அப்பொழுது ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் நூற்று முப்பது டாலருக்கு விற்பனையானது. அதேபோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபது ரூபாய்க்கும் டீசல் ஐம்பது ரூபாய்க்கும் சமையல் எரிவாயு முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. ஆனால் தற்பொழுது கச்சா எண்ணெய் எழுபத்தெட்டு டாலருக்கு விற்பனையாகிறது. அதே நேரம் பெட்ரோல் நூறு ரூபாய்க்கும் டீசல் தொன்னூறு ரூபாய்க்கும் கேஸ் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலை மேலும் குறைப்போம் என கூறிய நரேந்திர மோடி தற்பொழுது அதை பற்றி பேச மறுக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரது அமைச்சர்களும் இது பற்றி பேசுவது கிடையாது. இதுகுறித்து தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகனிடம் கேட்டால் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என பதில் கூறுகிறார் என பீட்டர் அல்போன்ஸ் பேசினார்.